நாளைக்கு ஜனவரி இருபதாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் நாற்பத்தி ஏழாவது அதிபரா வெள்ளை மாளிகையில வந்து பதவியேற்க போறாரு. ஸோ நாற்பது வருஷமா இல்லாத ஒரு பெரிய சென்டிமெண்ட் அவரை வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து பதவியேற்பு விழா வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் ஒயிட் ஹவுஸ்க்கு வெளியே தான் வந்து நடக்கும். இந்த தடவை வந்து கடும் குளிர் வந்து நிலவன்றதுனால ஸோ ஜனவரி இருபதாம் தேதி அவர் வந்து பதவியேற்கிறதுனால உள்ள வந்து அவருடைய பதவியேற்பு விழா வந்து நடைபெறுகிறது. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடகுடமான மனுஷன் தான். ஸோ போனவருடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகோக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுவர் வந்து கட்டுறாரு. ஸோ இன்னும் வந்து அந்த சுவர் வந்து முடிச்ச பாடு கிடையாது. ஸோ அவருடைய ஆட்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக முடிப்பேன்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கனடா மற்றும் கிரீன்லாண்டை வந்து ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ரெண்டாவது மாநிலங்களாக வந்து சேர்க்கிறேன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்கு. அது வந்து நம்ம இந்தியாவை வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணணும்னு வந்து நம்புறோம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால இருந்து உற்பத்தி பண்ற பொருளுக்கு வந்து இம்போர்ட் டியூட்டி வந்து குறைக்கணும்னு வந்து அவர் சொல்றாரு. அதாவது இருபது பர்சன்டா வந்து குறைக்கணும்னு வந்து சொல்றாரு. இது நடந்துச்சுன்னா நம்மளுடைய நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து குறையும். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வட்டி விகிதங்கள் வந்து ரொம்பவே அதிகமாகும். இந்த வட்டி விகிதங்கள் வந்து அதிகமாச்சுன்னா மிடில் கிளாஸ் மக்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிரச்சனையாகும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசால வந்து நிறைய விதிமுறைகளை வந்து அவர் மாற்றி அமைப்பார்னு வந்து நம்பப்படுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்தியாவில இருந்து போற ஐடி மக்களுக்கு வந்து
பிரச்சனையாக அமையும்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி கரண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.